வீரா பிருந்தாவையும் கார்த்திக்கும் உள்ளே போக சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு பிருந்தா கார்த்திக் உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் விஜய் கிட்ட வந்து வீரா கேட்குறாங்க, உனக்கு இதுதான் பிரச்சனையா இல்லை வேற எதுவும் பிரச்சனை இருக்கா சொல்லி கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறீங்க, எனக்கு எந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை காலையிலேருந்து நீ ஒரு மாதிரியே சுற்றிக்கிட்டு இருக்கியே அதனால தான் கேட்குறேன்னு சொல்லி வீரா கேட்குறாங்க. எனக்கு உங்கள் தங்கச்சி மட்டும் தான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபஸ்ட்டு அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்து இந்த பக்கத்தில் வந்து நம்ம பிருந்தா வந்துட்டு பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கு பிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாரும் வந்துட்டு மனசு திருப்தியாக வந்து சாப்பிட்டாங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது, நான் கூட வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு என்ன ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து சந்தோஷப்படுறாங்க. சரி கூட நானும் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி வீராவும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காக்கா, சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம கண்மணி வந்துட்டு உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. என்ன இது ஒரு குடும்பம், இதில் வந்துட்டு நீ தேவையில்லாமல் வந்துட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு போட்டு வேலைக்கார வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா, ஒழுங்கா அங்கேருந்து தாலி கழட்டி வச்சுட்டு போய் நல்ல வாழ்க்கை வாழ, இதுக்குதான் உன்னை படிச்சுக்கே வச்சாங்களா, இங்கே பாரு, ஃபர்ஸ்ட் நீ அவளுக்கு வந்துட்டு எதிராக இருந்தா இப்போ நீயும் அவளுக்கு சப்போர்ட்டாக இருந்து அந்த அவள் ரெண்டாவது பொண்டாட்டியே இருக்கிற அவளை ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி ஆக்கலான்னு பார்க்குறியா, இது ஒரு மானக்கட்ட குடும்பம், இதெல்லாம் ஒரு குடும்பம்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்தை பெருமையாக பேசிட்டு இருக்கீங்களா, ஏன் ஒருத்தனுக்கு பிரச்சனை என்னன்னா பாத்தியா அண்ணன் தம்பி எல்லாரும் வந்துட்டு எப்படி வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு என் புருஷனையும் சேர்த்தான் சொல்கிறேன், இதில் யாரும் வந்து சரி சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம ராகவன் வந்து பின்னாடி நின்று கேட்டுட்டு அப்படியே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே நம்ம வீரா சொல்கிறாங்க, கண்மணி போதும் நிறுத்து அப்படிங்கிறாங்க. ஏன் எனக்கு அந்த பயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு கண்மணி வந்து பேசிட்டே இருக்கிறாங்க. அவர் பின்னாடி திரும்பி பார்த்தா வந்து நம்ம ராகவன் நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க, ராகவன் வந்து போயிடுறாங்க. வீரா வந்து கண்மணி கிட்ட, இங்கே பாரு, நீ வந்து உங்ககிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் ராகவன் மாமாவை நீ எவ்வளோ ஹர்ட் பண்ணியும் அவர் வந்து உனக்கு தான் சப்போர்ட்டாக இருந்தார், அப்படிப்பட்ட ஒருத்தரை இழந்துராத, உன் வாழ்க்கையே வந்துட்டு தலைகீழாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு கண்மணி வந்துட்டு பின்னாடி ராகவனை சமாதானப்படுத்த போகிறாங்க. இந்த பக்கத்தில் ஒரு வேளை அந்த வீரா எடுத்திருப்பாலோ, இருந்தாலும் இருக்கும், நம்ம போய் அவர் ரூம் செக் பண்ணல அப்படின்னு சொல்லி வந்து விஜி வந்து வீராவோட ரூம் வந்து செக் பண்ணுறாங்க. அங்கே போய் செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு இடமா பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒரு ஃபைல்ல இருந்து ஒரு பேப்பர் விழுகுது. அதில் வந்து வீரா மாறனோட ஃபோட்டோஸ் இருக்குது. என்னன்னு சொல்லி எடுத்து பார்த்தா அவன் வீரா மாறன் வந்து டிவோர்ஸ் பேப்பர், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் சந்தோஷமா இல்லையா, அந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களா, இதுவும் வந்துட்டு நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதையும் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு அப்புறம் சரி எங்கேயுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வரும்போது மாறன் பார்த்துறாங்க. மாறன் பார்த்துட்டு நீ எதுக்கு எங்கள் ரூம்ல இருந்து வெளியே வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை மச்சான், நான் வந்துட்டு வீராக்காவை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமாளிக்கிறாங்க. வீராவை தேடி வந்தியா, எதுக்காக என் பொண்டாட்டி நீ தேடி வந்தேன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை வள்ளி சித்தி வந்து என்ன சமையல் செய்யலாம்னு சொல்லி கேட்டாங்களா, அதனால தான் வந்துட்டு வீரா கிட்ட கேட்டு போகலான்னு சொல்லி வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் சமையலில் கிங்காச்சு, அப்படி இருக்கும்போது வந்து எப்படி ஏன் பொண்டாட்டி கிட்ட கேட்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் கேட்குறாங்க. சரி நீங்கள் தேடி வந்தது கிடைச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் என்ன தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மறுபடியும் சமாளிக்கிறாங்க. இல்லை என் பொண்டாட்டி தேடி வந்தீங்களா அதை கேட்ட வீராவை அப்படின்னு சொல்லி, இல்லை வீராக்கத்த ரூமில் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, சரி அவள் வந்ததை ஃபர்ஸ்ட் வந்து நீ தேடி வந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் அங்கேருந்து போகிறாங்க. அப்போது இவ வந்துட்டு நூறு பர்சன்ட் வந்துட்டு தப்பானவ அப்படின்னா இன்னும் அஞ்சு என்றதுக்குள்ளே திரும்புவா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் வந்துட்டு ஒன் டூ த்ரீ கவுண்ட் பண்ணுறாங்க. அஞ்சு கவுண்ட் பண்ணுறதுக்குள்ளே வந்து விஜய் வந்து திருப்புறாங்க. அப்போ கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவனை வந்து உன்னை பற்றின ஆதாரம் மட்டும் சீக்கிரம் அப்புறம் இருக்கடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு உள்ளே போயிடுறாங்க. நம்ம விஜய் வந்துட்டு அப்புறம் நினைக்கிறாங்க, ஒரு வேளை இவனுக்கு டவுட் வந்திருக்குமோ, டவுட் வந்தால் எவிடன்ஸ் இல்லாமல் எப்படி ப்ரூஃப் பண்ணுவான், அந்த கறிக்கட்டை வச்சு இது பிளாக்மெயில் பண்ண மாதிரி இப்போ ஏதாச்சும் சூசைடு வந்துட்டு ட்ராமா பண்ணிட வேண்டியதான், ஏதாச்சும் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் ராகவன் வந்து ரூமில் உட்காந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ கண்மணி போயிட்டு, என்னங்க நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க, என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கோவத்தில் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு அப்படிங்கிறாங்க. நீ எந்த விளக்கமும் சொல்ல தேவையில்லை கண்மணி, எனக்கு உன்னை பற்றி தெரியும், நீ ஒவ்வொரு விஷயமும் தப்பு பண்ணும்போது வந்துட்டு உன் பக்கம் ஒரு நியாயம் இருந்துச்சு, உன்னை குடும்பத்துலேருந்து ஒருத்தங்களை இழந்திருக்க, அதனால வந்துட்டு நானும் பொறுமையாக போயிட்டு இருக்கேன். ஆனால் எப்பயாச்சும் நீ மாறிடுவேன்னு எனக்கு தோணுச்சு, அது வந்துட்டு நடக்காது போல இருக்கு, என் குடும்பத்தை நீ சீரழிச்சிடாத தயவு செஞ்சு, எங்களுக்கு வந்துட்டு நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, தெரியாமல் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்துலேருந்து யாராச்சும் வந்துட்டு உனக்கு ஏதாச்சும் கெட்டது நடந்து நினச்சிருக்கோமா, இல்லை அப்பாவோ அத்தையோ இல்லை நாங்களோ யாராச்சும் வந்துட்டு ஒரு கெட்டதாச்சும் நினச்சிருக்கோமா, எங்கள் குடும்பத்தை கொஞ்சம் தயவு செஞ்சு சீரழிச்சிடாத, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், எங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடு, நீ வந்துட்டு ஒழுங்காக இருந்தீன்னா நாங்களும் வந்துட்டு எந்த தப்பும் இல்லாமல் உன்னை வந்துட்டு தாங்க தாங்க தாங்குவோம், தயவு செஞ்சு வந்து எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் வந்துட்டு நம்ம மோ மாறன் வந்துட்டு மொபைலை கையில் வச்சுட்டு பார்த்துட்டே இருக்கிறாங்க. நம்பருக்கு நாமளே கூப்பிட்டு பேசிடலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கேருந்து கால் வருது. ஆ கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணதுமே வந்து ஏண்டி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, நம்ம நம்ம பிளான் பண்ணி தானே நடந்துக்கிட்டு இருக்கு, ஏதாச்சும் வந்துட்டு கால் பண்ணி சொல்கிறியா, நான் எத்தனை டைம் தான் கால் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு விஜயோட அம்மா வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மாறன் வந்துட்டு ஹலோ அப்படிங்கிறாங்க. உடனே ஃபோன் கட் ஆகிடுது. அதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு பேசுன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஃபோன் கட் பண்ணுறாங்க. அப்புறம் மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. அப்போ வந்துட்டு நேரடியாக இதை வந்து அவகிட்டே கேட்டுடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜயோட ரூம் வந்துட்டு தட்ட போகிறாங்க. அதுக்குள்ளே வீரா வந்துட்டு இது மாற மாற ஒரு நிமிஷம் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. நீ ஏதோ வந்துட்டு எங்களுக்கெல்லாம் தெரியாமல் வந்துட்டு ஏதோ எவிடன்ஸ் வந்துட்டு இன்வெ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்க தெரியும், ஆனால் அது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லும்போது என்ன இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு மொபைல் காட்டி இது யாரோட மொபைல் தெரியுமா அப்படின்னு சொல்லி விஜயோட மொபைல் அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்னதுமே வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது, அது அவங்க அம்மாவோட நம்பர் அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா உயிரோ உயிரோட தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம வீரா கேட்குறாங்க. ஆமான்னு சொல்லிட்டு அப்போ அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அந்த நம்பர்லேருந்து கால் வந்துச்சு, நான் பேசுனதை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அப்புறம் மொபைல் சுவிட்ச் ஆஃபே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. வீரா இதை கேட்டு அப்படியே ஷாக் ஆக்குறாங்க. இதோட இந்த எபிசோடு முடிச்சிருக்காங்க. Thank you.